தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வாய்ப்புள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து வந்திருக்கிறது, ஆபத்து வந்திருக்கிறது, ஆபத்து வந்திருக்கிறது. இது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி 69 விழுக்காட்டிற்கு மேல் பின்தங்கிய சமுதாயங்கள் இருக்கிறது என்று நியாயப்படுத்தினால்தான் அந்த ஆபத்து நீங்கும். 9வது அட்டவணையில் இருந்தாலும் நீதிபதிகள் இப்ப இருக்கிற நீதிபதிகள் அதை பத்தி கவலைப்படுற மாதிரி தெரியல எனக்கு. 9வது அட்டவணையில பாதுகாப்பு இருக்கிறது, ஆனாலும் அதை மீறி சில நீதிபதிகள் தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதை பத்தி எதுவும் கவலைப்படுறது இல்லை. இப்போ EWS எப்படி வந்தது? கணக்கெடுப்புலாம் நடத்தாம கொடுத்துட்டாங்க உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்லாம், அதை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. அதனால அப்படிலாம் இருக்கு, பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதனால நீதிபதிகள் என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்க யாருக்கும் தெரியாது. திடீர்னு இதை ரத்து செய்து அப்படின்னு செஞ்சிட்டாங்கன்னா அப்போ முழு பொறுப்பு ஸ்டாலின் அவர்கள் தான் முழு பொறுப்பை ஏற்க வேண்டும். இந்த அவப்பேர் மரியாதைக்குரிய திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வரக்கூடாது. ஏன்னா அப்படி வந்துருச்சுன்னா வரலாற்றுல அவர் பேர் இடம்பெறும். வரலாற்றில் ஸ்டாலின் அவர்கள் பேரு தவறான முறையில இடம்பெறும். தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து விட்டார், தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கு துரோகம் செய்து விட்டார் என்று அவருக்கு ஒரு பட்டம் சூட்டப்படும். அதெல்லாம் மீண்டும் மீண்டும் நான் எச்சரிக்கின்றேன். இது தேர்தலுக்காகவோ எலெக்ஷனுக்காகவோ ஓட்டுக்காகவோ நான் சொல்லலை. சமூக நீதி காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் நான் சொல்கின்றேன்.